ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. ஒரு குட்டி கதை கேட்கலாமா? சில ஆண்டுகளுக்கு முன் லண்டனில் ஒரு தொழிலதிபர் இருந்தார். அவர் மிகவும் நேர்மையானவர், திறமையானவர், புத்திசாலி. தனது சொந்த முயற்சியின் மூலம் ஒரு வியாபார சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் ஒரு முக்கியமான கூட்டத்திற்கு போக வேண்டியிருந்தது. அது வியாபாரிகளுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு. அதன் மூலம் நிறைய முதலீட்டாளர்களின் அறிமுகம் கிடைக்கும். அந்த அறிமுகம் பின்னாட்களில் அவரது தொழிலுக்கும் மிகவும் உதவியாக இருக்கும். அதே நாளன்று அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அந்த உடல்நிலையில் அவரால் அந்த கூட்டத்திற்கு செல்ல முடியாது. அப்படி செல்லவில்லை என்றால் தனது தொழிலில் ஒரு சிறிய நஷ்டத்தையேனும் அது ஏற்படுத்தும். அதனால் யாரை அனுப்பலாம் என்று சிந்தித்து பார்த்தார். அவருக்கு அவரது மகன் தான் ஞாபகத்துக்கு வந்தான். அவன் நன்கு படித்தவன், தொழிலிலும் அவருக்கு துணையாக இருந்தான். ஆனால் இந்த மாதிரியான முக்கிய கூட்டங்களுக்கு சென்ற முன் அனுபவம் அவனுக்கு கிடையாது. முன் அனுபவம் இல்லாத அவனை அங்கு அனுப்புவது சரி வருமா என்ற ஐயம் எழுந்தாலும் வேறு வழி ஏதும் இல்லை என்பதால் தனது மகனை அழைத்தார். அவனிடம் ஒரு கை கடிகாரத்தை கொடுத்து, இன்று நீ ஒரு முக்கியமான கூட்டத்திற்கு செல்ல வேண்டும். அது மிகவும் முக்கியமான கூட்டம். அங்கு நீ மிகவும் கவனமாக பேச வேண்டும். அதற்கு உனக்கு இந்த கடிகாரம் உதவும். எப்பொழுதெல்லாம் இந்த கடிகாரம் அதிர்வை ஏற்படுத்துகிறதோ அப்பொழுதெல்லாம் நீ பேசிக்கொண்டிருக்கும் நபரிடம் இரண்டு மடங்கு கவனத்தோடு பேச வேண்டும். பின் விளைவுகளை யோசித்து பேச வேண்டும். இந்த கடிகாரத்தின் துணையோடு நீ அந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறினார். அவனும் அந்த கை கடிகாரத்தை பெற்றுக்கொண்டு தனது கைகளில் அணிந்து கொண்டான். அந்த முக்கியமான சந்திப்பிற்கு புறப்பட்டான். ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டலில் அந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெரிய பெரிய முதலீட்டாளர்கள், தலைச்சிறந்த தொழிலதிபர்கள் என்று பலர் வந்திருந்தனர். அதில் ஒரு சிலர் அவனுக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர்கள், ஒரு சிலர் அவனது தந்தையின் போட்டியாளர்கள். எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு அவனும் அந்த சந்திப்பில் கலந்து கொண்டான். அப்பொழுது திடீரென்று ஒரு நபர் அவன் முன்னால் வந்து நின்றார். அவனிடம், நீ ஜேகேயின் மகன் தானே? உனது அப்பா எத்தனை பெரிய தொழிலதிபர் தெரியுமா? அவரது சாயல் உனக்கு அப்படியே இருக்கிறது. நீ நடந்து கொள்ளும் விதம் கூட அவர் மாதிரி தான் இருக்கிறது. ஒருவேளை வருங்காலத்தில் நீயும் கூட அவரைப் போல பெரிய ஆளாக வருவாய் என்று நினைக்கிறேன். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்றார். இந்த வாலிபரின் மனம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. திறமைசாலியான தனது தந்தையோடு தன்னை ஒப்பிடுவதை பார்த்து ஆனந்தம் அடைந்தது. அந்த நேரத்தில் அவர், நீங்கள் சிங்கப்பூரில் போன வருடம் ஒரு தொழில் ஆரம்பித்தீர்கள் அல்லவா? அந்த தொழில் இப்பொழுது எப்படி செல்கிறது என்று கேட்டார். அவன் பதிலளிப்பதற்காக வாயை திறந்த அதே நேரத்தில் அவனது கடிகாரம் அதிர்ந்தது. உடனேயே அவனுக்கு தனது தந்தை சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. நிதானித்து யோசித்து பார்த்தான்.
உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் சிங்கப்பூரில் ஆரம்பிக்கப்பட்ட அவர்களது தொழில் இப்பொழுது நஷ்டத்தில் தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் மறந்து இந்த நபரிடம் அதை சொல்லியிருந்தால் முதலீட்டாளர்கள் யாரிடமாவது அவர் தெரிந்தோ தெரியாமலோ சொல்ல வாய்ப்பிருக்கிறது. அப்படி சொல்ல நேர்ந்தால் முதலீட்டாளர்கள் மறுபடி இவர்களது தொழிலில் பணத்தை இறக்குவதென்பது கடினம். இதை யூகித்ததும் yeah going good thank you என்று சிரித்தபடியே சொல்லிவிட்டு நகர்ந்தான். அடுத்த சில நிமிடங்களில் இன்னொரு நபர் அவன் அருகில் வந்தார். அவர் அவனது தந்தையின் போட்டியாளர். அவனிடம், உனது தந்தையும் நானும் ஒரே நேரத்தில் தொழில் தொடங்கியவர்கள்தான். நான் தரத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பேன். தரமான பொருட்களை மட்டும்தான் பயன்படுத்துவேன். அதனால் நான் கட்டும் கட்டிடங்கள் சற்று விலை அதிகமானவையாக இருக்கின்றன. ஆனால் உன் தந்தை அப்படி இல்லை. தரத்தை பற்றி யோசிப்பதே இல்லை. அதனால்தான் அவரது கட்டிடங்கள் எல்லாம் சற்று விலை குறைந்தவையாக இருக்கின்றன. அதிகமாக மக்களை சென்றடைந்து வெற்றியையும் தந்தன. உன் தந்தையும் சீக்கிரத்திலேயே சாதித்து விட்டார் என்றார். பொதுவாக யாருக்குமே தனது தந்தையை தரக்குறைவாக பேசும்போது கோபம்தான் வரும். இந்த வாலிபனுக்கும் அதிகமாகவே கோபம் வந்தது. அவரிடம், அதெல்லாம் ஒன்றுமில்லை, நாங்கள் தரமான பொருட்களைத்தான் பயன்படுத்துகிறோம் என்று பதில் சொன்னான். அதை கேட்ட அவர் சிரித்துக்கொண்டே, எல்லாம் மக்களையும் ஏமாற்றுவது போல் என்னையும் ஏமாற்ற வேண்டாம். உங்களுக்கு மட்டும் இத்தனை குறைவான விலையில் தரமான பொருட்கள் எப்படி கிடைக்கும் என்று ஏளனமாக கேட்டார். அவனுக்கு இன்னும் கோபம் அதிகமானது. அதே நேரத்தில் அவனது கைகடிகாரம் அதிர்ந்தது. தனது தந்தை சொன்னது மறுபடியும் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. சுதாரித்து கொண்டு, மிஸ்டர் நோர்மன், நீங்கள் ஏற்கனவே உங்களது மனதில் எங்களை பற்றிய ஒரு தவறான எண்ணத்தை விதைத்து கொண்டீர்கள். அப்படி இருக்க நான் என்ன பதில் சொன்னாலும் அது உங்களை திருப்திப்படுத்த இயலாது. எதற்காக இந்த பேச்சு? வாருங்கள், அடுத்த வேலையை பார்க்கலாம் என்று அவரை அழைத்து கொண்டு வேறு இடத்திற்கு நகர்ந்தான். அடுத்தடுத்து அவன் நிறைய பேரை சந்தித்தான். அதில் ஒரு சிலர் அவனை புகழ்ந்தார்கள், ஒரு சிலர் அவனை காயப்படுத்தினார்கள், ஒரு சிலர் அவனை கோபப்படுத்தினார்கள். எல்லோரையும் சமாளித்து அந்த சந்திப்பை வெற்றிகரமாக முடித்து கொண்டு வீட்டுக்கு திரும்பினான். வீட்டுக்கு திரும்பிய அடுத்த நொடி தனது தந்தையை சந்தித்தான். தன் கையில் கட்டியிருந்த அந்த கடிகாரத்தை கழற்றி தன் தந்தையிடம் கொடுத்துவிட்டு, இனிமேல் எனக்கு இந்த கடிகாரம் தேவைப்படாது. இதன் மூலம் நீங்கள் எதை எனக்கு கற்றுத்தர விரும்பினீர்களோ அதை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னான். இனிமேல் நமது தொழிலில் நமக்கு எந்த கவலையும் இல்லை. நமது மகனை நம்பி நமது தொழிலை ஒப்படைக்கலாம் என்று திருப்தியடைந்தார். அந்த தந்தை தனது மகனுக்கு என்ன சொல்ல விரும்பினாரோ அதையே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிதானத்தை இழந்த நிலையில் யாரிடமும் எந்த வார்த்தையும் பேசாதீர்கள். குறிப்பாக தொழில் சம்பந்தமான நண்பர்களிடம் பேசும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையாக இருங்கள். அவர்கள் உங்களது அலுவலக நண்பர்களாக இருக்கலாம், சக வியாபாரியாக இருக்கலாம், போட்டியாளராக இருக்கலாம். அவர்களிடம் நிதானம் தவறிய நிலையில் ஒரு வார்த்தை கூட பேசிவிடாதீர்கள்.
பொதுவாக நம்முடைய நிதானத்தை நாம் எப்பொழுது இழப்போம்? ஒருவர் நம்மை மிகுதியாக புகழும்போது மகிழ்ச்சியில் நிதானம் இழப்போம். ஒருவர் நம்மை பயமுறுத்தும் போது பதற்றத்தில் நிதானம் இழப்போம். ஒருவர் நம்மை கோபப்படுத்தும் போது கோபத்தில் நிதானம் இழப்போம். அப்படிப்பட்ட தருணங்களில் நாம் ஜாகிரதையாக இருக்க மாட்டோம். வார்த்தைகளின் மீது கவனம் செலுத்த மாட்டோம். அதனால் நிதானம் தவறும் தருணங்களை உணர்ந்து கவனமாக பேசுங்கள். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.